இங்கே வந்திருக்க அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் எல்லோரும் எப்படி இருக்கீங்க குட் ஆல் குட் ஓகேவா எஸ் ஏன்னா நான் வந்து ஒரு மாதிரி இருக்கேன் அதெல்லாம் கேட்க ஸோ நான் வந்து ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் நான் நடித்த படம் வெளிவருது கோழி செலதுரை லீடா எல்லாருக்குமே வந்து சினிமா வந்து ஒரு வாட்டி தான் கை கொடுக்கும்னு சொல்லுவாங்க ஏன்னா அப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கலன்னா ரெண்டாவது வாட்டி தரும் அது எப்போவும் தெரியாது அது வரைக்கும் ஹார்ட் ஒர்க் பண்ணணும் எல்லாம் ஓகே பட் இவ்வளோ சீக்கிரமா எனக்கு வந்து அது நடந்தது ரொம்ப பாக்கியமாகவும் ரொம்ப பெருமையாகவும் இருக்கு எனக்கு ஆஹ் என்னை வந்து செந்தாமரை செல்வியா வாழ வச்ச டைரக்டர் சீனு ராமசமருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நான் எதிர்பார்க்கல ஏன்னா இடிமுழக்கம் பண்ணுற டைம்லேயே நான் வந்து ஆடிஷன் போய் செலக்ட் ஆயிருந்தேன் பட் அந்த கதாபாத்திரத்துக்கு நான் வந்து பொருத்தமாக இல்லாத காரணத்தினால நான் இதில் பண்ண முடியல ரொம்ப ஃபீல் பண்ணேன் ஆக்சுவலாக நிஜமாவே ரொம்ப ஃபீல் பண்ணேன் ஏன்னா அப்போல்லாம் என்னன்னா நான் வெயிட் பண்ண டைம் ஏன்னா எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாங்க அடுத்தது என்ன அடுத்தது என்னன்றப்போ எனக்கு தெரியல அடுத்தது என்னன்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிதான் சொல்ல முடிஞ்சது ஏன்னா நிறைய கனவுகளோட ஈவன் சத்யா மாதிரி நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க ஸோ அவங்களுக்கு எல்லாம் கை கொடுக்கணும் இல்ல பேஷண்டா வெயிட் பண்ணும் எனக்கு வேண்டிய கதாபாத்திரம் எனக்கான கேரக்டர் அமையணும்னா அதுக்கு நம்ம ரொம்ப பொறுமையா வெயிட் பண்ணோன்ற ஒரு விஷயம் இருக்கு ஸோ அப்போ அப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கப்போ கரெக்டா எனக்கு வந்து அவர் சீனு சார் வந்து ஞாபகம் வச்சு அடுத்த படத்துல வந்து வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைச்சதே ஒரு பெரிய விஷயம் ஸோ ரொம்ப ரொம்ப தேங்க்யூ சீனு ராமசாமி சார் அண்ட் இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா ஏகன் ஆக்சுவலி ஒரே காலேஜ் நாங்கள் ரெண்டு பேரும் லேலா அண்ட் அவரோட இருந்து தான் நானும் வந்திருக்கேன் ஐ மீன் அவர் இருந்த வீடுன்றது பிளாக் ஷீப் ஸோ அதே பிளாக் ஷீப் குடும்பத்துலேருந்து பவி டீச்சராக என்ட்ரோ ஆகி ரெண்டு பேருக்கும் ஒரே ட்ராக்குன்னு தான் நினைக்கிறேன் ஆல்மோஸ்ட் ஒன்னா தான் இருக்கு ஸோ அதனால ரொம்பவே சந்தோஷமா இருக்கு எல்லாரும் வந்து பேசுறதுலாம் பார்த்தா ஏதோ ரொம்ப ஃபேமிலியோடு இருக்க மாதிரி இருக்கு ஈவன் சேது சார் வந்து பேசுனதெல்லாம் பார்க்குறப்போ ஈவன் தென்மேற்கு பருவ இருந்து எல்லாரும் பேசுறத பார்த்தா எல்லாரும் ஒரு ஃபேமிலியாக இருக்காங்க சீனு சர்க்காக அவர் நடிச்சது எல்லாமே சோ நான் ஏன் சொன்னேன்னா சீனு சார் படத்துல வாய்ப்பு கிடைக்கலன்னு நான் ஃபீல் பண்ண டைம்ல எனக்கு இது கிடைச்சது ஏன்னா ரொம்ப மைன்யூட்டான ஒரு விஷயம் ஒன்று நான் நோட் பண்ண ஆத்தா அடித்ததில் பாட்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இப்போ வரைக்கும் அது என்னோட ஃபேவரட் ஏன்னா அந்த பாட்டில் வந்து அந்த ஹீரோயின் வந்து விஜய் சேதுபதி சார் அடிப்பாங்க அவங்க அம்மா அடிப்பாங்க அந்த வீட்டுக்குள்ளே அப்போ வந்து அந்த ஹீரோயின் வந்து ரைட் அண்ட் லெஃப்ட் வெறும் ஐபவால் மட்டும் பார்த்துட்டு இருப்பாங்க ஸோ அந்த பாட்டை பார்த்தா அவங்களுக்கு தெரியும் எனக்கு வந்து அவ்வளோ மைன்யூட்டாக அந்த பையன் எனக்கு பிடிச்சிருக்குன்றத ஒரு டேரக்டரால் எப்படி இவ்வளோ அழகாக கன்வே பண்ண முடியுது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஸோ அந்த படம் மிஸ் பண்ணதுக்கு நான் ஃபீல் பண்ணேன் பட் இந்த படம் எனக்கு லீடாக கிடச்சிருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் ப்ரொடியூசர் சார் அருளாந்தன் சார் அண்ட் மேத்யூ ரெண்டு பேருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்யூ ஏன்னா நீங்கள் வந்து என்னை செலக்ட் பண்ண டைமில் நிஜமாகவே என்ன நம்ப முடியல ஸோ இது ஒரு ஏகனோட ஃபஸ்ட்டு படம்னு இருக்கப்போ அதில் பேராக நான் நடித்தா நல்லா நினச்சி நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் தேட் அண்ட் ஆண்டி தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச் அண்டு அசோக் அண்ணா கடியோபி சார் என்னோட அண்ணா இந்த படத்தில் வந்து எனக்கு ஒரு அண்ணா கிடச்சிருக்காங்க ஸோ தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப அழகாக காட்டியிருக்கீங்க என்ன அண்ட் இசையமைப்பாளர் சார் என்ன மேஜிக் பண்ணியிருக்கீங்க சார் நிஜமா சார் எனக்கு நீர் பரவையில் அந்த அந்த பரப்பரப்பர பாட்டு இந்த ப்ரொமோஷன் ஃபுல்லாக நான் போன டைம் ஃபுல்லாக நம்ம படம் பாட்டு பாடணும் இல்லையோ அந்த பரப்பரை பாட்டை நான் பாடிட்டே இருக்கேன் ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு உங்கள் இசையில நான் நடிச்சிருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் சார் ரொம்ப தேங்க்யூ சார் உங்களை பத்தி நிறைய பேசியிருந்தேன் இடிமுழக்கத்தில் இடிமுழக்கத்துல நீங்கள் விட்ட சான்ஸ் எனக்கு இதில் கொடுத்தது ரொம்ப பெரிய விஷயம் ரொம்ப தேங்க்யூ சார் நிறைய கற்றுக்கிட்டேன் சார் உங்ககிட்டேந்து ஏன்னா இந்த ஸ்லாங் ஒரு விஷயம் இந்த ஸ்லாங்கில் வந்து தேனி மதுரை ஸ்லாங் வந்து ஒரு விஷயம் இன்னொரு கஷ்டமான விஷயம் என்ன இருந்ததுன்னா டக்கு டக்குன்னு மாத்திட்டே இருப்ப டயலாக் வந்து செட்டில் ஸோ அது வந்து கண்டிப்பாக சார் வந்து இப்போ வரைக்கும் ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட் எல்லாமே ரொம்ப பெரிய ஆளுங்க தான் ஸோ நாங்கள் எங்களையும் வந்து படத்தில் செலக்ட் பண்ணதே பெரிய விஷயம் ஸோ நாங்கள் அதை கற்றுக்கிட்டு பண்ணுறதுக்கான பேஷன்ஸ் அவருக்கு இருந்தது வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் எங்களுக்கும் ஒரு பிளாட்ஃபார்ம் அனுப்பிச்சு கொடுத்ததுக்கு நான் சொன்ன மாதிரி சார் காத்திருந்தன்னு ஒரு அழகான பாட்டு கொடுத்திருக்காரு தேங்க்யூ சோ மச் ரகுநந்தன் சார் ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றேன் இன்னொரு பாட்டு வரைக்கும் எல்லாருமே சொல்லியிருப்பாங்க அந்த பாட்டை பத்தி பொண்ணான போட்ட புள்ள இல்ல இல்ல உங்க பேர் எனக்கு வரல சத்யா சத்யா சாரி சத்யா சோ தங்கச்சியா நடிக்கிற சத்யா ரீலி ஷீஸ் அன் அமேசிங் டேலண்ட் சோ அவங்களுக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இல்லை சார் எல்லாருமே புதுசான டீம் தான் அதனால் இவ்வளோ புது குழு குழுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய டேரக்டர் டைரக்ட் பண்ணி இருக்கிறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம் சார் அதனால்தான் மென்ஷன் பண்ணி சொல்லணும்னு தோணுது தேங்க்யூ ஸோ மச் சார் அண்ட் சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி சார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஜாயினிங் ஹேண்ட்ஸ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எல்லாரும் சொன்ன மாதிரி நீங்கள் எடுக்கிற எல்லா படமுமே வெற்றி படமாக அமையுது ஸோ எங்களுக்கும் அதே மாதிரி அமையணும்னு ஆசைப்படுறோம் அது கண்டிப்பாக நடக்கும் எல்லோரும் போய் செப்டம்பர் ட்வெண்ட்டிய் படம் பார்க்கணும் ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எனக்கும் ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது பேச முடியல பட் டெரக்ஷன் டீம் எஸ் மிஸ் பண்ணிட்டேன் தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணிங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்குது உங்கள் எல்லாருக்கூடையும் ஒர்க் பண்ணதுக்கு வாங்க ஹீரோ அப்படியே பக்கத்துல போய் நின்றுட்டாங்கன்னா போட்டோஸ் இவ்வளவு நேரம் மைக் வேலை செய்யலயே இல்ல இல்ல இல்லப்பா சாரி நான் ரொம்ப அதிகமா பேசுறேன்னு அப்பா இருக்காங்க கிடைச்சிருக்காங்க அண்ட் எங்க அப்பா அம்மாவால சப்போர்ட் பண்ண முடியுமே தாண்டி எவ்வளவு விஷயம் பண்ண முடியும்ன்றது வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும் அதெல்லாம் பெரிய விஷயம் டேட் இஸ் ப்ரொடியூசிங் யுவர் பிலிம் தட்ஸ் பிக் திங் சோ எனக்கு நிஜமாவே எனக்கு தெரியல இதுக்கப்புறம் இன்னொரு லீடா படம் பண்ண போறேனா இல்ல எப்ப பண்ண போறேன்னா எனக்கு தெரியாது ஸோ அதனால ஐ ரீலி வாண்ட் டு யூஸ் திஸ் ஸ்டேஜ் ஏன்னா அவ்வளோ எமோஷ்னலாக இருக்கேன்னா லிட்ரலாக ஒரு ஒன்றரை வருஷம் வெயிட் பண்ணுறதுன்றது சாதாரணமான விஷயம் கிடையாது ஏன்னா நான் குட்டி குட்டி ரோல்ஸ் நடுவில் நிறைய வந்தது எனக்கு என்னென்னா மீனிங்ஃபுல்லாக நான் ஒரு படமும் கேரக்டரும் பண்ணணும்னு ரொம்ப ஆசை ஏன்னா நான் சொன்ன மாதிரி இரவு இரண்டுகளுக்கு அப்புறம் என்ன அடுத்து என்னென்ன கேட்டுட்டு இருந்த டைம்லலாம் நம்மளுக்கு என்ன தோணும் ஒரு ஆர்டிஸ்டா சரி வரும் எப்போ வரோன்னு தெரியாத நம்ம ஓடலாம் அப்படி தோணும் அதுக்கு வந்து பலம் கொடுக்கறது வந்து ஃபேமிலியும் ஃப்ரெண்ட்ஸும் அண்ட் அப்பப்போ ஃபேன்ஸ் அனுப்புற மெசேஜும் தான் இருந்தது எனக்கு ஸோ எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே எனக்கு தேங்க்யூ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐஎம் வெரி ஹாப்பி அண்ட் ஏகா உன்னை பற்றி பேசினோன்னா ரொம்ப நல்லா நடித்தேன் நாங்கள் ரெண்டு பேருமே ஏடியா ஒர்க் பண்ணதுனால இருக்கிற ப்ளஸ் என்னவாக இருந்ததுன்னா சார் வந்து எப்போவுமே கரெக்டாக வந்து எல்லாமே நம்ம கரெக்டாக பண்ணுறோமா சாரோட சீனுக்கு இந்த லிமிட்டு போதுமா இவ்வளோ நடித்தா பரவாயில்லையா அப்படின்னு நிறையா கொஷின்ஸ் இருந்தது ரெண்டு பேருக்குமே ஸோ அதை நாங்கள் பேசி பேசி நடித்தோம் வெரி ஹாப்பி அண்ட் நம்மளோட பேர் வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன் நல்லா பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் வெளியில் வந்து பார்க்கலாம் என்ன சொல்கிறாங்கன்னு ஸோ ஐம் வெரி ஹாப்பி ஒர்க்கிங் வித் யூ டூ ஐம் ஸோ ஹாப்பி தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன் பட் என்னோட அப்பா அம்மா மட்டும் நான் ஸ்டேஜுக்கு கூப்பிட்டுக்கலாமா இஃப் யூ டோன்ட் மைண்ட் ஒரு ஒரு நிமிஷம் ஏன்னா நிஜமாவே இது எனக்கு ரொம்ப பெரிய ஒரு ஸ்டேஜ் ரொம்ப இமோஷனலான ஸ்டேஜ் ஸோ பெரிய கைகளோடு செல்கம் ப்ளீஸ் அப்பா

நீங்க வந்து சைட் வாக்கில் டைரக்டர்கிட்ட நீங்கள் நல்லாவும் பாடுவீங்கன்னு ஒரு பிட்ட போட்டிங்க அதை பார்த்தோம் ஸோ இந்த படத்துலேருந்து ஒரு பாட்டு மட்டும் அப்படி பாடி முடிச்சிட்டிங்கனா கண்டிப்பா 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 தான் என்னோட அப்பா அம்மா நான் பாட்டு பாடிடுமா சார் ஓகேவான் ஓகே காத்திருந்த கிட்ட கெட்டுபாடாய கண்ணத்துக்கு வெட்டி பந்தாது வெட்டுப்புட்டு ஜென்மத்துக்கு நாம கட்டுப்பட்டு உன்ன விட்டா தேங்க் யூ தேங்க் யூ சோ மச் தேங்க்ஸ் தேங்க் யூ சாரி நிஜமா ரொம்ப கொஞ்சம் நேரம் தான் எடுத்துக்கிட்டேன் மன்னிச்சிடுங்க தேங்க் யூ தேங்க்ஸ் தேங்க் யூ கங்கரா ஸ்வீடா தேங்க் யூ ஆல் ஃபார் தண்டர்ஃபுல் சப்போர்ட் தேங்க் யூ ப்ரொடியூசர் சார் அண்ட் டைரக்டர் சார் அண்ட் ஆல் க்ரூ அண்ட் மெயின்லிஸ் மீடியா பீப்பிள் தேங்க் யூ சோ மச் யூ டேக் கிரேட் ஹைட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க் யூ சோ மச் சீனியா மிஸ் சார் அண்ட் ப்ரொடியூசர் சார் ஏகன் வண்டர்ஃபுல் ஆக்டிங் ஆவ சென் ஒன் டைம் மூவி நன்றி சார் ரொம்ப தேங்க்யூ சார் சினராம சாமி சார் ரொம்ப நன்றி சார் திமுக வாழ்த்துக்கள் வந்திருக்கீடியா எல்லாருக்கும் நன்றி